Hello friends, welcome back to our channel mom treasure. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுவையான ரொம்ப டேஸ்டியான மாங்காய் ரைஸ் எப்படி பண்ணுறதா பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாங்காய்லாம் பார்க்கும்போது அப்படியே பழைய நினைவுகள்லாம் வந்துருச்சு. ஏன்னா நாங்கள் வந்து ஸ்கூலுக்குலாம் போகும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். ஸோ நாங்கள் வந்து ஸ்கூலுக்கு வந்து நடந்து தான் போவோம். நாங்கள் நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாங்காய், புளியங்காய், நெல்லிக்காய்லாம் யார் யார் வீட்டிலலாம் தொங்குதோ எல்லார் வீட்லேயும் வந்து கல்லை விட்டு அடிக்கிறது, இதெல்லாம் அடித்து பேக்கெட்டில் போட்டு எடுத்துகிட்டு போவோம். எடுத்துகிட்டு போய் ஸ்கூலில் போய் வந்து பிளேடு வச்சு கட் பண்ணி அதில் உப்பு மிளகாய் தூள்லாம் தொட்டு வந்து மிஸ்ஸுக்கு தெரியாமல் சாப்பிட்ட அனுபவங்கள்லாம் எங்களுக்கு நிறையாவே இருக்குது. உங்களுக்கு இருக்கான்றதை ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கடுகு போட்டிருக்கேன், கடலப்பயிறு, உளுத்தம்பயிறு இது எல்லாத்தையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட பார்த்தீங்கன்னா வந்து வரமிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். வரமிளகாய் தான் இந்த ரெசிபிக்கே வந்து காரமே. ஸோ அதனால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் காரமாக வேணும் அப்படின்னா நீங்கள் நல்லா காரமாகவே ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகாய் ஆட் பண்ணிட்டு இல்லை லைட்டாக வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் கலரை வந்து நமக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு தான். வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், வேணாம்னா இக்னோர் பண்ணிக்கலாம். ஸோ இதையும் நான் வந்து நல்லா வந்து லோ அண்ட் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஆட் பண்ணிக்கிறேன். ஒருத்தவங்களுக்கு வந்து நம்ம வந்து உதவி பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க பசியில் வந்திருக்காங்க அப்படின்னா ஒரு வேளை நம்ம சாப்பாடு வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அந்த ஒரு வேளைக்கு மட்டும்தான் அவங்களுடைய பசியை நம்ம வந்து ஆற்ற முடியுமே. பட் ஆனால் ஒரு கல்வின்றதை மற்றவங்க நம்ம கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்நாள் பசியை நம்மளால் தீர்க்க முடியும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு கல்விக்குன்னு உதவி பண்ணுங்கள். ஸோ இதில் நான் வந்து துருவி வச்ச அந்த மாங்காவெல்லாம் நான் காமிச்சேன் இல்லையா? ஸோ அதனால வந்து நான் வந்து கழுவி துருவி வச்சுருக்கேன். ஸோ துருவி வச்ச மாங்காவையும் இதோட ஆட் பண்ணிட்டு இது வந்து அந்த மாங்காவோடைய இந்த ஈரப்பசம் போகணும். ஸோ அது வரைக்குமே நம்ம நல்லா வந்து வதக்கிக்கலாம். லோ அண்ட் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வந்து பண்ணுங்கள். என்னால் ரொம்ப நேரம்லாம் கிச்சனில் நிற்க முடியாப்பா, நான் ஒரு பேச்சுலர், எனக்கு வந்து ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி வேணும், ரொம்ப ஈஸியாக செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து சைட் டிஷ்ஷாக வந்து வாழைக்காய் வந்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து நீங்கள் முட்டை கிரேவி செய்யலாம், இல்லை முட்டை ஆம்லேட் போட்டு சாப்பிடலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஆப்டான ஒரு சைட் டிஷ் வந்து முட்டை கிரேவி, முட்டை ஆம்லேட் இதெல்லாம் போட்டு சாப்பிடலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா நம்ம வத்தல் கூட பொரிச்சு வச்சு சாப்பிடலாம். ஸோ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ரெண்டு பிள்ளைங்களுக்குமே அவ்வளோ சந்தோஷம். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் நான் வந்து ஹெல்ப் வந்து பண்ணியிருக்கேன். நீ படிக்கிறியான்னு சொல்லி கேட்டேன். நான் படிக்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஒருத்தன் வந்து 7th படிக்கிறான்னா அவங்க பாப்பா வந்து எல்கேஜி என்னமோ படிக்கிறேன்னு சொன்னால். ஸோ உங்களால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக செய்யுங்க. Bye, take care, thanks for வாட்சிங்.